ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாது. வஜ்ரநாகாய வித்மகே தீஷண சம்ஷ்டாய தீமகி தன்ன நரசிம்ம பிரஜோதயாது. லக்ஷ்மி நரசிம்ஹாய நமோ நமோ நமோஸ்துதே. ஓம். பக்த கோடிகளே, இன்று வரலட்சுமி நோன்பு நம் சன்னதியிலே கடைபிடிக்கப்பட்டுள்ளது. மகாலட்சுமியுடைய அவதாரங்களிலே அஷ்டலக்ஷ்மியிலே வரலட்சுமி என்பது நம்மளுடைய இல்லங்களுக்கு மகாலட்சுமியை வரவழைப்பது என்பது ஒரு ஐதீகம். எப்படி வரவழைப்பது? நாம் மகாலட்சுமியை நினைத்து நோன்பு இருந்து அந்த தேவியுடைய கலசத்தை நிறுத்தி கலசத்தின் மூலமாக மகாலட்சுமியை நம் இல்லத்திற்கு வரலட்சுமியாக அழைப்பது என்பது ஒரு வைதீகம். அதுபோல நம் சன்னதியிலே வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கப்பட்டது. பக்த கோடிகள் அனைவரும் வந்து சேவித்தனர். மகாலட்சுமியை லக்ஷ்மி நரசிம்மரோடு சேவித்தனர். மகாலட்சுமியோடு நரசிம்மர் நாராயணன் இருப்பது என்பது மிகவும் ஒரு ஐஸ்வர்யமான ஒரு விஷயம். இந்த நேரத்திலேயே நரசிம்மரை மகாலட்சுமியோடு நாராயணனை சேவித்தால் நாம் அவருடைய முழுமையான அனுகிரகத்தை, மகாலட்சுமியுடைய அனுகிரகத்தையும் பெறுவோம் என்பது ஐதீகம். வரலட்சுமியை நினைத்து நாம் இல்லத்திலே கலசத்தை நிறுத்தி அவளுடைய உருவத்து படத்திற்கு நோன்பு அலங்காரம் செய்து விரதம் இருந்து நோன்பு இருந்து அவளுடைய அந்த திருநாமங்களை அஷ்டோத்திரத்தை முழுமையாக மனப்பூர்வமாக, அதாவது ஆத்மபூர்வமாக நாம் அந்த தேவியுடைய அந்த தாயாருடைய நாமங்களை எல்லாம் சொல்லி அவருக்கு புஷ்பத்தாலேயே நாம் அர்ச்சனை செய்து பிறகு நிவேத்தியமாக அவலு, கல்கண்டு, பால் போன்ற மூ மூவ மூன்றையும் ஒன்று கலந்து ஒரு பாயாசமாக செய்து வைத்து பிறகு புஷ்பத்தால் அவருக்கு அர்ச்சனை செய்து நோன்பு இருந்து அந்த தேவியரை, தாயாரை நாம் சேவித்து வந்தால் நம் இல்லத்திற்கு மகாலட்சுமியாகப்பட்டவள் வரலட்சுமியாக வந்து சேருவாள். நமக்கு பல ஐஸ்வர்யங்களை அள்ளி வழங்குவாள் என்பது ஐதீகமானது. இதுவே சாஸ்திரம், இதுவே வேதம். இப்படி இருக்க இந்த வரலட்சுமி நோன்பு இருப்பதால் நமக்கு என்ன நன்மை? நன்மை என்பது நமக்கு என்ன என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? மகாலட்சுமி வரலட்சுமியாக நம் இல்லத்திற்கு வந்த பிறகு அவள் நம் நம்மளுடைய இல்லத்திலே, நம்மளுடைய குடும்பத்திலே என்னென்ன அசௌகரியங்கள் உள்ளதோ அதை முதலிலே தீர்த்து வைப்பாள். நம் குழந்தைகளுக்கு, பெண் குழந்தையாக இருக்கட்டும் ஆண் குழந்தையாக இருக்கட்டும், திருமணம் ஆகாமல் இருப்பதால் அப்படி ஒரு நிலை இருந்தால் அதை உடனடியாக நிறைவேற்றி வைப்பாள். பிறகு நம்மளுடைய வியாபார அபிவிருத்தியை மிகவும் பல மகாலட்சுமி ஐஸ்வர்யத்தோடு நமக்கு அள்ளி வழங்குவார். அது மட்டுமல்ல, குழந்தை பாக்கியமே இல்லை, சந்தான பாக்கியமே இல்லை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இந்த வரலட்சுமி நோன்பை நாம் கடைபிடித்து வந்தால் நிச்சயமாக நம குழந்தைகளுக்கு சந்தான பாக்கியம் என்பது கிட்டும் என்பதும் நிச்சயம். அந்த லக்ஷ்மி நரசிம்மன், லக்ஷ்மி நாராயணன் நிச்சயமாக அருள் பாலிப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த விரதத்தை மேற்கொண்டு நாம் இல்லந்தோறும் காலை முதல் மாலை வரை, அதாவது சூரியன் மறைகின் மறைந்த பிறகு அந்த மறைகின்ற நேரத்திலே மகாலட்சுமியுடைய அந்த அஷ்ட அஷ்டோத்திரத்தை சொல்லி அவருக்கு அர்ச்சனை செய்து பூஜை செய்த பிறகு நம் விரதத்தை பூர்த்தி செய்த பிறகு மகாலட்சுமியுடைய அஷ்டலட்சுமியுடைய ஐஸ்வர்யங்கள் நம் இல்லத்தை தேடி வரும், நம் இல்லத்தில் தங்கிவிடுவாள். நிச்சயமாக இந்த விரதத்தின் பலனை நாம் அனுபவிப்போம் என்பது உறுதியாக எடுத்து கூறுகின்றோம். அடியேனுடைய அனுபவத்திலே கூறுகின்றேன். நிச்சயமாக ஆத்மபூர்வமாக செய்ய வேண்டும். நமக்கு விரதம் இருந்தால் இது நடக்கும் என்பது என்பது நம்பிக்கை வைக்க வேண்டும். அதிலே அந்த பூஜையிலே ஆத்மபூர்வம் இருக்க வேண்டும். ஆத்மபூர்வமாக இந்த பூஜைகளை செய்து வந்தால் நிச்சயமாக வரலட்சுமியாகப்பட்டவள் நமக்கு இல்லத்திலே வந்து தங்கியிருந்து நமக்கு பல ஐஸ்வர்யங்களை அள்ளி தருவாள் என்பது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம் என்று கூறி இந்த லக்ஷ்மி நரசிம்மருடைய, மகாலட்சுமியுடைய, வரலட்சுமியுடைய, அஷ்டலட்சுமியுடைய ஐஸ்வர்யங்கள் தங்களுடைய பக்த கோடிகளுடைய இல்லத்தில் வந்து சேர்ந்து பல ஐஸ்வர்யங்கள் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை கேட்டு வணங்கிக் கொள்கின்றேன்.
ஓம் நமோ நாராயணாய கோவிந்தாய நமோ நமோஸ்துதே. சுபமங்களம் சுபமஸ்து.